நண்பர்களே, இன்றைக்கி தைப்பூசம். நம்ம வடலூர் வள்ளலார் ஜோதி தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே பரிக்கல் வந்திருக்கோம். பரிக்கல் தரிசனம் முடிச்சுட்டு பரிக்கல்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் கூவாகம் அப்படின்ற இடத்துல கூத்தாண்டவர் கோவில், ரொம்ப ஃபேமஸான ஒரு திருத்தலம் இது. இது திருநங்கைகளுக்காக அவங்களுடைய குலதெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் இது. மகாபாரத கதையோட தொடர்புடைய ஒரு ஸ்தலம் இது. அதாவது அரவான் என சொல்லக்கூடிய கூத்தாண்டவருக்கு தனியாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு ஆலயம் இது. இங்கே என்ன இன்றைக்கி விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஐம்பத்தி மூன்றாவது நாள் இன்றைக்கி மண்டல பூஜை நிறைவு. இந்த நாற்பத்தெட்டு நாள் சரியாக வரலன்னு சொல்லிட்டு ஐம்பத்தி மூணாவது நாளாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் தரிசனம் பண்ண வரும்போது யாகெல்லாம் பண்ணி ரொம்ப பிரமாதமாக ஒரு அற்புத தரிசனம். அதை முடிச்சுட்டு இப்போ எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்களும் இப்போ இங்கே அன்னதானம் நம்ம கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட போகிறோம். இந்த ஸ்தலம் நம்ம பரிக்கல் நேர்கோட்டு நரசிம்மர் ஸ்தலத்திலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். நீங்களும் பரிக்கல் வந்தீங்கன்னா இந்த கூத்தாண்டவர் கோவிலை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இந்த கோவில் எப்பவும் திறந்தே இருக்கும். பக்கத்துலேயே பூஜாலி இருக்கிறதுனால எப்போ வேணாலும் வந்து இவரை தரிசனம் பண்ணலாம். யாகெல்லாம் பண்ணி ரொம்ப அற்புதமாக உள்ள சுவாமி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இதுதான் கருவறை. இங்கே சுவாமி வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்சல் சேவையில் வச்சுருக்காங்க. சுவாமி கழுத்து வரைக்கும் இருக்குது. மேலே நாகம் குடப்பிடிக்க அரவான் சுவாமி மரத்தாலான ஒரு சிற்பம். அதான் கருவறை, சேவிச்சுக்குங்க. ரொம்ப ஒரு பழமையான ஆலயம். நீங்களும் அரவான் என்று சொல்லக்கூடிய கூத்தாண்டவரை தரிசனம் பண்ணிக்கோங்க. கோவில் வந்து ஒரு நார்மல் ஒரு சின்ன கோவில் தான், ரொம்ப பெரிய கோவில்லாம் கிடையாது. இதுதான் நம்ம பயணம் பண்ண பேருந்து. எல்லாம் இப்போ மதியம் லஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.